அனைவருக்கும் வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும். இது உங்கள் Thagaval Arangam, நான் உங்கள் அகமது அசியாம். இன்றைய தினம் நாங்கள் பார்க்க போகும் விடயம் என்னவென்று சொன்னால், ஜனாதிபதி அநுரகுமார திஸாநாயக்க அவர்களின் அதிரடி நடவடிக்கைகள் சம்பந்தமாக பார்க்க போகின்றோம். எனவே இந்த வீடியோவானது முற்றுமுழுதாக உங்களுக்கு பிரயோசனமாக இருக்கப் போகின்றது. வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்ப்பதனூடாக தெளிவை பெற்றுக்கொள்ள முடியும். வாருங்கள், இது சம்பந்தமாக பார்ப்போம். பிப்ரவரி மாதம் புதிய வாகனங்கள் இறக்குமதி செய்வதற்கு சந்தர்ப்பம் வழங்கப்படும் என ஜனாதிபதி தெரிவித்திருக்கிறார். அத்துடன் வரி செலுத்த தவறுவோருக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கைகள் தற்பொழுது எடுக்கப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி தெரிவித்திருக்கிறார். உங்கள் அனைவருக்கும் தெரியும், நாட்டில் நிலவுகின்ற பாரிய பொருளாதார பிரச்சினை காரணமாக நாட்டில் புதிய வாகனங்கள் பல வருடங்களாக இறக்குமதி செய்யப்படவில்லை. தற்பொழுது இலங்கை நாடானது பொருளாதார நெருக்கடிகளிலிருந்து படிப்படியாக மீண்டெழுகிறது. இப்போது ஜனாதிபதி அவர்கள் எதிர்வரும் பிப்ரவரி மாதமளவில் புதிய வாகனங்கள் இறக்குமதி செய்வதற்கு அனுமதி வழங்கப்படும் எனவும் குறிப்பிட்டிருக்கிறார். அத்துடன் நாட்டில் வரி செலுத்தாமல் பல நிறுவனங்கள் பலர் இருப்பதாக சொல்லியிருக்கிறார். அவர்களுக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் எனவும் ஜனாதிபதி அவர்கள் கூறியிருக்கிறார். ஜனாதிபதி அநுரகுமார திஸாநாயக்க அவர்கள் நாட்டுக்கு தேவையான மிக முக்கியமான தீர்மானங்களை எடுத்து வருகிறார். அவருடைய வெளிநாட்டு விஜயமாக முதலாவதாக இந்தியா சென்றிருந்தார். பின்னர் சீனா சென்று வந்திருக்கிறார். இப்பொழுது நாட்டில் பல்வேறு விடயங்களை மறுசீரமைப்பதற்கு ஜனாதிபதி அவர்கள் முன் வந்திருக்கிறார்கள். போதைப்பொருள் பாதாள உலக கோஷ்டியிடமிருந்து நாட்டை மீட்டெடுப்போம் என ஜனாதிபதி அநுரகுமார திஸாநாயக்க அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இலங்கையின் பிரதான இராணுவ முகாமில் எழுபத்தி மூன்று துப்பாக்கிகள் காணாமல் போயுள்ளதாகவும் இந்த எண்ணிக்கை இருநூறு வரை செல்லலாம் என்றும் பாதுகாப்பு செயலாளர் கூறியதாக ஜனாதிபதி கூறியுள்ளார். இதனால் தான் நாட்டில் துப்பாக்கி பிரயோகம் அதிகம் இடம்பெறுவதாகவும் காணாமல் போன முப்பத்தி எட்டு துப்பாக்கிகள் கைப்பற்றப்பட்டுள்ளதாகவும் குற்றவாளிகள் கடந்த காலங்களில் உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் இந்த குற்றவாளிகளை எவ்வாறு இல்லாது ஒழிப்பது சம்பந்தமாக பாதுகாப்பு படைகளின் உயர் அதிகாரிகளிடம் கலந்துரையாடி வருவதாகவும் ஜனாதிபதி அநுரகுமார திஸாநாயக்க அவர்கள் பேருவளையில் நடைபெற்ற நிகழ்வு ஒன்றில் தெரிவித்துள்ளார். எங்கு துப்பாக்கி சத்தம் கேட்கும், என்ன நடக்கும் என்ற நிலை நாட்டில் உருவாகி உள்ளதாகவும் படிப்படியாக நாட்டை குற்றவாளிகளிடமிருந்து மீட்டெடுப்போம் எனவும் ஜனாதிபதி அநுரகுமார திஸாநாயக்க அவர்கள் கூறியிருக்கிறார். முக்கியமான பல அதிரடியான நடவடிக்கைகளில் தற்போதைய ஜனாதிபதி அவர்கள் இறங்கியிருக்கிறார். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்டுள்ள வீட்டை காலி செய்யுங்கள் அல்லது நாலு தசம் ஆறு மில்லியன் ரூபாய் மாதாந்த வாடகையை செலுத்துங்கள் என்று ஜனாதிபதி அநுரகுமார திஸாநாயக்க அவர்கள் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்களுக்கு பணிப்புரை வழங்கியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்ட அனைத்து உத்தியோகபூர்வ வாசஸ்தலங்களையும் அரசாங்கம் மீள பெற்றுக்கொள்ளும் என ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க அவர்கள் அதிரடியான கருத்தை தற்பொழுது தெரிவித்திருக்கிறார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்களுக்கு அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட உத்தியோகபூர்வமான வீட்டை காலி செய்யுமாறு ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க அவர்கள் மஹிந்த ராஜபக்ச அவர்களுக்கு கடிதம் ஒன்றினூடாக தெரிவித்திருக்கிறார். இது சம்பந்தமான தகவல்கள் இன்றைய தினம் வெளியாகி இருக்கிறது. இதற்கு பதிலளித்த பாராளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்களது புதல்வருமான நாமல் ராஜபக்ச அவர்கள் ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க விடுத்த கோரிக்கைக்கு பதில் வழங்கியுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் உத்தரவின் பேரில் எந்த நேரத்திலும் அரசாங்கத்தால் ஒதுக்கப்பட்ட வீட்டை காலி செய்ய முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தயார் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். தற்போது தனது தந்தை குடியிருக்கும் வீடு தனது தனிப்பட்ட சொத்து அல்ல, அரசாங்கத்திற்கு சொந்தமானது எனவும் அரசியல் அமைப்பின் பிரகாரம் முன்னாள் ஜனாதிபதி ஒருவருக்கு வழங்கப்பட்டுள்ள சிறப்புரிமைக்கு அமைய அது ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச அவர்கள் தெளிவுபடுத்தியுள்ளார். இலங்கையின் அரசியல் களமானது சூடு பிடித்திருக்கிறது. ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்கு எதிராக எதிர்க்கட்சி தலைவர் மற்றும் எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் தற்போதைய அரசாங்கத்திற்கு எதிராக பல்வேறு கருத்துக்களை முன்வைத்து வருகிறார்கள். இந்த அரசாங்கமானது தேர்தல் காலங்களில் சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என பல விமர்சனங்கள் எழுந்து வந்திருந்தது. இந்த நிலைமையில் தற்போதைய ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க அவர்கள் இந்த விமர்சனங்களுக்கு எல்லாம் பதிலளிக்கும் வகையில் பல்வேறு அதிரடியான நடவடிக்கைகள், பல்வேறு அதிரடியான உத்தரவுகள், பல்வேறு வெளிநாட்டு விஜயங்களை மேற்கொண்டு வருகிறார். நாட்டை மீட்டெடுத்து இலங்கையை தன்னிறைவான ஒரு நாடாக முன்னேற்றுவதற்கு ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க அவர்கள் அரும்பாடுபட்டு வருகிறார். இதேவேளை இந்தியாவுடன் இணைந்து சுத்திகரிப்பு நிலையம் அமைத்து உலகுக்கு எண்ணெய் வழங்குவோம் என ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க அவர்கள் கூறியிருக்கிறார். திருகோணமலையில் உள்ள தொண்ணூற்றி ஒன்பது எண்ணெய் தாங்கிகள் இலங்கைக்கு எண்ணெய் விநியோகம் செய்வதற்கு தேவைக்கு அதிகமானது என ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க அவர்கள் தெரிவித்துள்ளார். கொலன்னாவ முத்துராஜவெல பிரதேசங்களில் எண்ணெய் தாங்கி வளாகங்கள் உள்ளதாகவும் இந்திய எண்ணெய் கூட்டுத்தாபனத்திடமும் எண்ணெய் சேமிப்பு கிடங்குகள் இருப்பதாகவும் தெரிவித்த ஜனாதிபதி அவர்கள் திருகோணமலைக்கு இவ்வளவு எண்ணெய் தாங்கிகள் தேவையில்லை எனவும் ஜனாதிபதி அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். கணக்கிட்டு பார்த்ததில் அந்த மாகாணத்திற்கு, அதாவது கிழக்கு மாகாணத்திற்கு எண்ணெய் விநியோகம் செய்ய இருபத்தி நான்கு எண்ணெய் தாங்கிகள் இருந்தால் போதுமானது. இருபத்தி நான்கை எமது பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்திற்கு எடுத்துக்கொண்டு ஐஓசிக்கு பத்து எண்ணெய் தாங்கிகளை ஒதுக்கினோம். எமக்கு அறுபத்தி ஓரு எண்ணெய் தாங்கிகள் எஞ்சி உள்ளது. திருகோணமலையில் மேலதிகமாக உள்ள அறுபத்தி ஓரு எண்ணெய் தாங்கிகளை இந்திய நிறுவனமும் பெட்ரோலிய சட்டப்பூர்வ கூட்டுத்தாபனமும் இணைந்து எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தை அமைக்க பேச்சுவார்த்தை நடாத்தி வருவதாக ஜனாதிபதி அவர்கள் தெரிவித்திருக்கிறார். தற்போதைய அரசாங்கம் இந்தியாவுடன் இணைந்து திருகோணமலையில் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் ஒன்றை அமைப்பதற்கு தயாராக வருவதை நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கிறது. எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தை திருகோணமலையில் நிர்மாணித்து எண்ணெயை தாங்கிகளில் சேமித்து வைத்து உலக சந்தைக்கு எண்ணெயை வழங்கும் நாடாக இலங்கையை மாற்ற வேண்டும் என்று ஜனாதிபதி அவர்கள் கூறுகிறார். உண்மையில் இந்த திட்டமானது சிறந்த ஒரு திட்டமாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம். களுத்துறையில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றில்தான் இந்த விடயத்தை ஜனாதிபதி அவர்கள் தெரிவித்திருக்கிறார். ஜனாதிபதியின் அடுத்த மிக முக்கியமான நடவடிக்கையாக உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொள்ள இருக்கிறார். அவர் இதற்கு முன்பு இந்தியா மற்றும் சீனாவுக்கு சென்று வந்திருக்கிறார். இப்பொழுது அடுத்ததாக உத்தியோகபூர்வ விஜயமாக ஐக்கிய அரபு ராச்சியத்திற்கு செல்ல இருப்பதாக ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க அவர்கள் தெரிவித்திருக்கிறார். ஐக்கிய அரபு ராச்சியத்திலிருந்து தமக்கு உத்தியோகபூர்வ அழைப்பு ஏற்கனவே கிடைத்துள்ளதாக களுத்துறையில் நடைபெற்ற கூட்டத்தில் ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க அவர்கள் தெரிவித்திருக்கிறார். இலங்கைக்கு நன்மை பயக்கும் அரசாங்க ஒப்பந்தத்திற்கு எரிபொருளை இறக்குமதி செய்வதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்தும் அரசாங்கம் ஆராயும் எனவும் ஜனாதிபதி இதன்போது தெரிவித்திருக்கிறார். அடுத்த விடயமாக அண்மை காலத்தில் அரிசி தட்டுப்பாடு ஏற்பட்டிருந்தது. இதற்கு பதிலடியாக தற்பொழுது ஜனாதிபதி அவர்கள் சொல்லியிருக்கின்றார், மீண்டும் நாட்டில் அரிசி தட்டுப்பாடு ஏற்படுவதற்கு ஒருபோதும் இடமளிக்கப்படாது என ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க அவர்கள் கூறியிருக்கிறார். இவைகள்தான் ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க அவர்களின் அதிரடியான நடவடிக்கைகளாக காணப்படுகின்றது. உண்மையில் சிறந்த விடயங்களை நாட்டில் கொண்டு வருவதற்கு ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க அவர்கள் முன்னிற்கிறார்கள். அவருக்கு நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இத்துடன் இந்த வீடியோவை முடித்துக் கொள்கிறோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரையும் நன்றி, வணக்கம்.